iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய ஐயாவை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க நிறைய வைத்திய முறைகளில் நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. மதிப்புக்குரிய ஆனந்தையா சித்திரையா தான் வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இவருக்கு 1000க்கும் மேற்பட்ட மூலிகைகள் தெரியும். குரு மருந்துகளை மிகவும் நுட்பமாய் கையாளக்கூடியவர். மிக மிக அற்புதமான மருந்துகளையும் கண்டுபிடிச்சிட்டு வராரு. அப்படி இன்னைக்கு நாம பேச போற தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய். இந்த சர்க்கரைக்கே சவாலாய் விளங்குற ஒரு அற்புதமான மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த சர்க்கரைக்கே யமனாய் மாறக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்கா லாங் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆனா அது திரும்பவும் எப்படி சாப்பிடணும் ஐயா, அதை இன்னொரு டைம் ஐயாவை சொல்ல சொல்லுங்க, ஒரு சில வீட்டு குறிப்புகள் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஐயா நீங்க சொல்லுங்க, இந்த சர்க்கரைக்கு சவால் வேற ஒரு அற்புதமான மருந்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ம். ஆமாம்.
இப்போ அது அவங்க கைக்கு கிடைக்கிற வரையும், ஒருவேளை கிடைக்காம கூட போகலாம், அவங்க வெளியில இருக்காங்க, வெளியூர் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு சாப்பிட்ட பின்னாடி சுகர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 300 400 அப்படி எல்லாம் இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா அதுக்கும் மாத்திரை போடுறோங்க ஐயா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சுலினும் போடுறோம் அப்படின்றவங்களுக்கு என்ன மாதிரியான வீட்டு வைத்திய முறையை சாப்பிட்டா அந்த சுகர் அவங்களுக்கு கண்ட்ரோல் வரும்?
ம். ம். வெந்தயத்தை முளைக்க வச்சு சாப்பிட்லாங்க.
அருமை அருமை அருமை, சூப்பருங்க ஐயா, சூப்பர்.
முளைக்க வச்சு 2 நேரம் காலையில் இரவும் சும்மா ஒரு 3 ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா அது நல்லா வேகமாக அவங்களுக்கு வந்து சர்க்கரையின் அளவை குறைக்கும்.
ம் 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 அதுவும் அந்த முளைக்கட்டு சாப்பிட்டாக்க நல்லா டேஸ்ட்டாக வேற இருக்கும் இல்லையா, இனிப்பா இருக்கும்.
ஆமாம், இனிப்பாக இருக்கும். ஆமாங்க.
சூப்பர் ஐயா, சூப்பர்.
அதே மாதிரி ஆவரம் பூ கிடச்சிச்சின்னா அதில் கஷாயம் போட்டு சாப்பிட்லாம்.
ஆ சாப்பிட்லாம்.
ஆமாம், 2 நேரம், காலையில் ஒருக்க, ஈவினிங் ஒருக்க, ரெண்டே ரெண்டு நேரம்.
எத்தனை வேளை சாப்பிடலாம் ஐயா? ஒரு 2 நேரம் சாப்பிடலாம்.
டீ மாதிரி, டீ டைம்.
ஆ ம் ஓ, எப்படி டீ காப்பி குடிப்பாங்க, அது பதில் இதை கஷாயமாக குடிச்சிக்கலாம்.
ஆவரம் பூவில் கஷாயம், சர்க்கரை போடாமல் சாப்பிடணும்.
ஓகே ஓகேங்க. ஆ சர்க்கரை போடாமல் சாப்பிடணும்.
ஆமாம்.
சரிங்கய்யா.
அதே மாதிரி ஆவர பஞ்சாங்கம்.
ஆ
ஆவர பஞ்சாங்கம்ங்கிறது கொஞ்சம் கிராமங்களில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம் ம் ம்
ஆமாம். வேர், பட்டை, காய், இலை, பூ இந்த அஞ்சையும் சேர்த்து பவுட்ரு பண்ணணும். ஒரே நாளில் எடுத்து பவுட்ரு பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னா 48 நாளில் கம்ப்ளீட் க்யூர்.
கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். Super super
ஆமாம், சுகரே cure ஆயிரும் 42 நாளில்.
super super super.
ஒரே நாளில். ஆனால் எல்லாத்தையும் ஒரே நாளில் கலெக்ஷன் பண்ணால் தான் அதில் முக்கியம்.
முக்கியம். ஆமாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்க்கணும்.
ம்
ஒரே நாளில் எடுத்து கொண்டு போய் உரலில் இடித்து பவுட்ரு பண்ணணும், சலிக்கணும், காய போடணும்.
ம் ம்
அந்த 24 ஹவர்ஸில் அந்த வேலையை முடிக்கணும்.
முடிச்சிடணும். ஓ
முடித்தாங்க அப்படின்னா 24 மணி நேரத்தில் ஆவர பஞ்சாங்கம் மாதிரி சர்க்கரை நோய்க்கு ஒரு அற்புதமான மருந்து வேறு எதுவுமே கிடையாது.
ஓ ஓ ஓ ஆனால் அதை கலெக்ட் பண்ணி நீங்கள் சொல்கிற அளவுக்கு அவ்வளோ சீக்கிரமாக நுட்பமாக கையாண்டுறது ரொம்ப சிரமம் இல்லையா?
கொஞ்சம் சிரமம்.
Okay okay okay.
அதே மாதிரி தனி ஆவார விதை, அது கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணுறது கஷ்டம்.
ம்
வருஷத்தில் ரெண்டே ரெண்டு மாதம்தான் கிடைக்கும்.
ம் ஆ ஆ.
தை மாசி 2 மாதம் கிடைக்கும். அந்த மாதத்தில் கலெக்ஷன் பண்ணி அதை மட்டும் பவுட்ரு பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னா அற்புதமாக கேட்கும் ஆவரை விதை.
ஓ, விதை.
ம்.
ஆனால் அது காய் விட்டு ஒவ்வொன்றா உடச்சி எடுத்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமாம், கலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்பா, ஒரு பெரிய யூரியா சாக்கு நிறையா கொண்டாந்து உடச்சி விதை எடுத்தோம்னா ஒரு கை நிறையா தான் இருக்கும்.
ஏன்னா ஒரு டைம் நான் பார்த்துருக்கேன், நிறைய காயை உடச்சி பார்த்தேன், ஒரு சிலத்துல மட்டும்தான் விதை இருக்கு, மொத்தத்தில் விதையே இல்லை.
ஆ. ஆமாம், விதையே இருக்காது, வெறும் கூடாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
நாங்கள் நிறையா கலெக்ஷன் பண்ணியிருக்கோம் ஆவரை விதை.
அப்படிங்களே. சூப்பர் சூப்பர் ஐயா. இதெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு உங்களுடைய அந்த லாங் லைஃப், நீங்க கண்டுபிடிச்சிருக்க இந்த லாங் லைஃப் எப்படி கொடுக்கணும், இந்த குளிகை எப்படி கொடுக்கணும் ஐயா?
ம் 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 ஆ
இப்போ சுகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 400 500 இருக்கு, அவங்க இன்சுலினும் போடுறாங்க, டேப்லெட்டும் சாப்பிட்றாங்க போது இதை அவங்க எப்படி எடுக்கலாம்?
ம் ம். 3 நேரம் 20 20 சொட்டு
3 நேரமும் 20 20 சொட்டு.
சாப்பாட்டுக்கு முன்னால் ஒரு 50 மில்லி தண்ணியில்.
ஓகே, சூப்பருங்க ஐயா, சூப்பர்.
அதே மாதிரி இந்த குளிகை வந்து 2 2 சாப்பாட்டுக்கு அப்புறம்.
2 2 அப்புறம்
அது வந்து சாப்பாட்டுக்கு முன்னால், இது சாப்பாட்டுக்கு அப்புறம்.
ஆ
இது சாப்பிட்டாங்கன்னா ஒரு 15 நாளில் 200 பிலோ கண்டிப்பாக வந்துடும்.
சூப்பர் சூப்பர். இதுவே பெரிய மாற்றம் இல்லை ஐயா.
ஆமாய்யா.
ஏன்னா நேர்களை பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இது பார்த்தீங்கன்னாக்கா ஐயா மிகப்பெரிய ஆராய்ச்சிக்கு பின்னாடி நிறைய மருந்துகள் சர்க்கரைக்காக கண்டுபிடிச்சி தோல்வி அடைஞ்சு அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மருந்தை கடைசியாக எடுத்து சக்ஸஸ் பண்ணார். ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த மருந்து கொடுத்து குணமானவங்க நிறைய பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ நிறைய நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்சுலின் போட்டவங்க 140 பாயிண்ட் ஒரு நாளைக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு 140 பாயிண்ட் இன்சுலின் போட்டவங்க குணமான வீடியோவும் நம்ம போட்டிருப்போம், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இன்சுலின் போடுறவங்களும் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். குறிப்பிட்ட நாள் வரை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா சர்க்கரை நல்லா குறையும். உங்களுடைய மருத்துவ ஆலோசனை பண்ணி நீங்கள் எடுத்துக்கிற அந்த மருந்துகள், மாத்திரைகள், இன்சுலினை வந்து உங்களுடைய மருத்துவ ஆலோசனைப்படியே நீங்கள் படிப்படியாக குறைக்கலாம். இந்த மெடிசன் வேணும்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் ரிப்போர்ட் எடுத்துட்டு வரும்போது அவங்க கண்டிப்பாக உங்களை நாடி பிடிச்சி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்னு சஜஷன் பண்ணி நிச்சயமாக கொடுப்பாங்க. ஐயோடைய ஆலோசனைப்படியும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்முடைய இயற்கை மண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணிக்கோங்க. இதனுடைய மேலான கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.